பாவங்களுக்காகவும் தங்களுடைய கீழ்ப்படியாமைக்காகவும் பலிகளை செலுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த பலியானது பல வருடமாக நிறுத்தாமல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயமே இல்லாதபடியினால அவங்க செலுத்திட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம் இருக்கிறது. நம்ம வந்து ஒவ்வொரு மாசமும் போய் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீர்ல மூழ்கி ஒவ்வொரு தடவையும் நான் பாவம் பண்ணிட்டேன் பாவம் பண்ணிட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் போய் என்ன பண்ண தேவையில்ல, நீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க தேவையில்ல. ஒரே முறை நீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் கிறிஸ்துவுக்குள்ள பிறந்துட்டா போதும். அதுக்கப்புறம் கர்த்தர் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக பார்க்கிறார். அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது தெரியாம செஞ்சிட்டாலோ நீங்கள் தவறு செய்வீர்கள் என்று கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். அப்படி மீறி நீங்கள் தப்பு செய்தாலும் திரும்பி அதை அறிக்கையிடும்போது, அப்பா நான் இந்த தப்பை செஞ்சுட்டேன் மன்னிங்கன்னு நீங்க அறிக்கையிடும்போது கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். உங்களை மன்னிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனா அப்போ பழைய ஏற்பாட்டுல